Welcome to Kannan veetu samayal. இன்றைக்கி நம்ம காய்கறிகள் எல்லாமே வச்சு எப்படி vegetable pulao செய்கிறதுன்னு வாங்க பார்க்கலாம். இது வந்து செய்கிறது வந்து ரொம்பவே ஈஸி, ரொம்ப சீக்கிரமாக டக்குன்னு வந்து செஞ்சிடலாம். இப்போ இந்த pulao செய்கிறதுக்கு நான் பாஸ்மதி ரைஸ் தான் எடுத்திருக்கேன். இந்த pulao வந்து பாஸ்மதி ரைஸில் செய்யும்போது ரொம்பவே டேஸ்ட்டாக சூப்பராக இருக்கும். இந்த டம்ளருக்கு ஒரு டம்ளர் அளவு பாஸ்மதி ரைஸ் எடுத்திருக்கேன். இதை 2 டைம் வந்து நல்லா கழுவி ஒரு 1/4 மணி நேரத்துக்கிட்ட ஊறட்டும். இப்போ இதை வந்து ஒரு ஓரத்தில் எடுத்து வச்சுட்டு இப்போ இந்த pulao செய்கிறதுக்கு ஒரு குக்கர் வச்சு ஒரு 1.5 ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் சேர்த்துக்கிறலாம். இது கூடவே ஒரு 2 ஸ்பூன் அளவு நெய் சேர்த்துக்கலாம். நெய் வந்து ஆப்ஷனல் தான், பிடிக்கலைன்னா ஸ்கிப் பண்ணிக்கிறலாம். ஆனால் நெய் சேர்த்து இந்த pulao செய்யும்போது ரொம்ப நல்லாயிருக்கும். இது கூடவே பட்டை, கிராம்பு, ஏலக்காய், கொஞ்சமாக சின்ன சீரகம் எல்லாமே சேர்த்துக்கலாம். இதுக்கு வந்து மசாலா ஐட்டம்ஸ் வந்து நம்ம எதுவுமே சேர்க்க போகிறதில்ல. இது மட்டும்தான். இந்த வாசனையிலே தான் இந்த pulao வந்து இருக்கும். அதனால் இது வந்து நல்லா பொரிஞ்சு வரட்டும். இப்போ இது வந்து நல்லா பொரிஞ்சு வந்துருச்சு. இப்போ 2 பெரிய வெங்காயம், மீடியம் சைஸ் பெரிய வெங்காயம் கட் பண்ணி எடுத்து வச்சுருக்கேன். அதையும் வந்து இதில் வந்து சேர்த்துடலாம். வெங்காயம் வந்து ரொம்ப வதங்கணும்னு அவசியம் இல்லை, லைட்டாக கண்ணாடி பதம் வந்தால் போதும். இப்போ இந்த அளவுக்கு வெங்காயம் வந்து வதங்கிருச்சு. இந்த ஸ்டேஜில் ஒரு ஸ்பூன் வந்து இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு வந்து சேர்த்துக்கரலாம். இப்போ இதை நல்லா கலந்து விட்டுறலாம். கலந்து விட்டுட்டு இஞ்சி பூண்டோட பச்சை வாடை வந்து நல்லா போகட்டும். இது கூடவே 3 பச்சை மிளகா மட்டும் லைட்டாக கீறி சேர்த்துக்கரலாம். இப்போ இஞ்சி பூண்டு வந்து நல்லா வதங்கி அதோட பச்சை ஸ்மெல் எல்லாமே போயிருச்சு. இப்போ இந்த மாதிரி காய்கறிகள் வந்து வெட்டி எடுத்து வச்சுருக்கேன். பச்சை பட்டாணி, உருளைக்கிழங்கு, பீன்ஸு, கேரட்டு இது எல்லாமே சேர்த்துக்கரலாம். பச்சை பட்டாணி இல்லைன்னா நம்ம காஞ்ச பட்டாணியை நல்லா ஊற வச்சு வேக வச்சு எடுத்து இதில் வந்து சேர்த்துடலாம். நான் வந்து இன்றைக்கி பச்சை பட்டாணி தான் சேர்த்துருக்கேன். இப்போ இந்த காய்கறிகள் எல்லாமே வந்து எண்ணெயில் வந்து நல்லா வதங்கட்டும். ஒரு 2லேருந்து 3 நிமிஷத்துக்கிட்ட இந்த காய்கறிகளுக்கு தேவையான உப்பு சேர்த்துக்கரலாம். சேர்த்துட்டு இதை வந்து நல்லா கலந்து விட்டுட்டு ஒரு 2லேருந்து 3 நிமிஷத்துக்கிட்ட நல்லா வதங்கட்டும் எண்ணெயிலேயே. இப்போ காய்கறிகள் வந்து ஓரளவுக்கு வெந்து வந்துருச்சு. இப்போ வந்து நம்ம ஊற வச்சு எடுத்து வச்சுருந்த பாஸ்மதி ரைஸை வந்து தண்ணியெல்லாம் வடிச்சிட்டு இதில் வந்து சேர்த்துக்கரலாம். நம்ம இந்த காய் எல்லாமே வேக வைக்கிறதுக்கும் இந்த அரிசி ஊறுறதுக்கும் கரெக்டாக இருக்கும் டைம் வந்து. இப்போ அரிசியை வந்து சேர்த்துட்டு நம்ம தண்ணி ஊற்றாமல் லைட்டாக அந்த எண்ணெயிலே வந்து ஒரு நிமிஷத்துக்கிட்ட அரிசியை வந்து நல்லா வதக்கி எடுத்துடலாம். ரொம்ப கிண்டாமல் அப்பப்போ மட்டும் எடுத்து லைட்டாக அப்படியே கிண்டி விட்டுக்கலாம். எண்ணெயிலேயே கொஞ்சம் நேரம் இந்த ரைஸ் வந்து வதங்கினா நல்லாயிருக்கும் இந்த புலாவுக்கு.
இப்போ எண்ணெயிலே வந்து 1.5 நிமிஷத்துக்கிட்ட நல்லா வதக்கியாச்சு இந்த அரிசியை வந்து. இப்போ நம்ம தண்ணி சேர்த்துக்கலாம். இந்த டம்ளருக்கு ஒரு டம்ளர் வந்து அரிசி எடுத்தேன், 1.5 டம்ளர் தண்ணி சேர்த்துக்கிறேன். தண்ணி சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுக்கலாம். இப்போ இதுக்கு தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கலாம். இந்த ஸ்டேஜில் கொஞ்சமாக மல்லி இலை சேர்த்துக்கலாம். இதுக்கு வந்து புதினா வந்து சேர்க்க தேவையில்லை, மல்லி இலை மட்டும் போதும், புதினா தேவையில்லை. இப்போ ஒரு கொதி வந்துருச்சு. நம்ம லைட்டாக வந்து டேஸ்ட்டு பார்த்தா உப்பு வந்து லைட்டாக வந்து கரிக்கிற மாதிரி இருக்கும். அப்போ சாப்பாடு வந்து வெந்து வரும்போது கரெக்டாக இருக்கும். இப்போ குக்கர் வந்து மூடிடலாம். மூடிட்டு மீடியம் ஃப்ளேமில் ஒரே ஒரு விசில் விட்டு எடுத்துட்டு அதுக்கப்புறம் சிம்மில் வந்து ஒரு 5 நிமிஷம் வச்சுக்கிறலாம். வச்சுட்டு வந்து அடுப்பை வந்து ஆஃப் பண்ணிடலாம். மீடியம் ஃப்ளேமில் ஒரு விசில் விடணும். சிம்மில் ஒரு 5 நிமிஷத்துக்கிட்ட வைக்கணும். வச்சுட்டு வந்து குக்கரை வந்து ஆஃப் பண்ணிடணும். இப்போ இந்த புலாவுக்கு சைடிஷாக வந்து நான் மீல் மேக்கர் கிரேவி செய்ய போகிறேன். அதுக்கு கடாய் வச்சு கொஞ்சம் எண்ணெய், கொஞ்சம் சோம்பு, கருவேப்பிலை சேர்த்து ஒரே ஒரு பெரிய வெங்காயம் பொடியாக கட் பண்ணி எடுத்து வச்சுருக்கேன். அதையும் வந்து இதில் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு இதை வந்து நல்லா கலந்து விட்டுறலாம். வெங்காயம் வந்து லைட்டாக கண்ணாடி பதம் வரவும் இது கூட ஒரு ஸ்பூன் இஞ்சி பூண்டு பேஸ்ட் சேர்த்துக்கரலாம். சேர்த்துட்டு இஞ்சி பூண்டோட பச்சை வாடை போகிற வரைக்கும் நம்ம நல்லா வதக்கி எடுத்துக்கலாம். இப்போ இந்த அளவு வதங்கிருச்சு. இதில் வந்து ஒரு ஸ்பூன் குழம்புத்தூள், மல்லித்தூள் ஒரு ஸ்பூன், சீரகத்தூள் ஒரு ஸ்பூன் சேர்த்துட்டு ஒரு நிமிஷத்துக்கிட்ட நல்லா கலந்து விட்டுறலாம். அந்த பச்சை வாடை போகிற அளவுக்கு கொஞ்சம் எண்ணெயிலேயே கொஞ்சம் வதக்கி எடுத்துக்கிறலாம். இப்போ இதுக்கு ஒரே ஒரு பெரிய தக்காளி வந்து மிக்சியில் போட்டு நல்லா நைஸாக அடித்து எடுத்திருக்கேன். அதையும் வந்து இதில் வந்து சேர்த்துடலாம். சேர்த்துட்டு இது எல்லாத்தையுமே ஒன்று நல்லா கலந்து விட்டுக்கிறலாம். இப்போ தக்காளி வந்து இந்த அளவுக்கு வதங்கி எண்ணெய் பிரிஞ்சு வந்துருச்சு. நான் வந்து முன்னாடியே வந்து இந்த மீல் மேக்கரை வந்து சுடுதண்ணியில் போட்டு கொஞ்சம் உப்பு போட்டு நல்லா வேக விட்டு நல்லா 2 டைம் 3 டைம் வந்து நல்லா கழுவி எடுத்து வச்சுருக்கேன். இப்போ அதை வந்து இதில் வந்து சேர்த்துடலாம். இப்போ இது வேகிறதுக்காக கொஞ்சமாக தண்ணி ஊற்றிக்கிறலாம்.
இப்போ வந்து விசில் எல்லாமே போயிருச்சு. இப்போ இதை ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். இங்கே பாருங்கள், நல்லா சூப்பராக சாதம் வந்து நல்லா பொழு பொழுன்னு வர்றது நமக்கே தெரியுது. இப்போ கரண்டியை வச்சு கிண்டி பார்க்கலாம். கொஞ்சம் கூட அடி பிடிச்சிருக்காது. பார்க்கவே நல்லா எப்படி உதிரி உதிரியாக இருக்குன்னு பாருங்கள். இப்போ இது வந்து ஓரளவுக்கு வெந்துருச்சு. நல்லா கொதித்து எண்ணெய் பிரிஞ்சு வந்திருக்கு. இப்போ இந்த சமயத்தில் வந்து ஒரு அரை ஸ்பூன் வந்து கரம் மசாலா சேர்த்துக்கலாம். அப்போ தான் வந்து நல்லா வாசனையாக இருக்கும். கரம் மசாலா சேர்த்துட்டு ஒரு 2லேருந்து 3 நிமிஷத்துக்கிட்ட கொதிக்கட்டும். கொதித்து கொஞ்சம் தண்ணியெல்லாம் கொஞ்சம் நல்லா வற்றி வந்திருக்கும். இப்போ இந்த அளவுக்கு வந்துருச்சு. அவ்வளோதான், மீல் மேக்கர் கிரேவி வந்து ரெடி ஆயிடுச்சு. கொஞ்சமாக மல்லி இலை தூவி இதை வந்து இறக்கிடலாம். இப்போ சூப்பராக வந்து vegetable pulao வந்து ரெடி ஆயிடுச்சு. நீங்கள் எப்படி செய்வீங்கன்னு கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள். கண்ணன் வீட்டு சமையலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கொஞ்சமாக மல்லி இலை சேர்த்துக்கலாம். மீல் மேக்கர் கிரேவி சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. நீங்களும் இதே போல் செஞ்சு பாருங்கள். Thank you.